வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் maharajan. ராகு திசையை பற்றிய பதிவுகளை தான் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நாம் ராகு திசை கெடுபலனை கொடுத்தா எந்த மாதிரியான கெடுபலனை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கிரகம் நன்மையை கொடுத்தாலும் எப்படி கொடுக்குங்கிறதையும் நாம் பார்க்கணும், அல்லது கெடுபலனை கொடுத்தாலும் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ வழியில் நம்ம நடந்து போகிறோம், கல் இருக்கும் முள் இருக்கும். கல் இருக்கிற இடத்துலையோ முள் இருக்கிற இடத்துலையோ நாம் மிதிக்கிறது இல்லை. ஒன்று தாண்டி போகிறோம், இல்லைன்னா ஒதுங்கி போகிறோம் இல்லையா? ஸோ அது இருக்குதுன்னு தெரிஞ்சாத்தானே நம்மளால் தாண்டி போக முடியும், ஒதுங்கி போக முடியும், நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் ஜோதிட பலன்களும். ஒரு திசை என்ன செய்யும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் சரியில்லாத சில விஷயங்கள் வந்தால் அந்த விஷயங்களை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சா வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டத்திலிருந்து விலகி நிம்மதியாக நம்மளால் வாழ முடியுங்க. ராகுதசை பதிவு தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் புரியும், இல்லைன்னா புரியாது. ஏன்னா ராகுதசையினுடைய வீடியோ பல வீடியோ இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 video வரைக்கும் இருக்கும். அதனால தொடர்ந்து பார்க்கணும். தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோட Astro world சேனலில் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து நான் போட்டுக்கிட்டே இருக்கிற போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மொபைலில் காமிக்கும், இன்னாரு இன்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னு காமிக்கும். அப்போ உடனே அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கனால அந்த வீடியோவை போய் உங்களால் பார்க்க முடியும். பார்த்தா அந்த பலன்களை தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வாழணும், உங்களுடைய கஷ்டம் நீங்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்க்கான அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ராகுதசை ஒருத்தருக்கு இப்போ நன்மை செய்யுங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். எப்படி நன்மை செய்யுங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோ பதிவில் ஒருவருக்கு கெடுதல் செய்யும் அமைப்பில் இருந்தால் அவர் எந்த மாதிரியான கெடுபலன்களை தருவார் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்த்து பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். உங்கள் வாழ்வில் நீங்கள் ஜெயிக்க ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும்.
ராகு கெடுதல் செய்யும் அமைப்புல நமது ஜாதகத்தில் இருந்தா அவரை போல கெடுக்கக்கூடியவர் உலகத்திலேயே யாருமே இருக்க முடியாது. நிமிஷ நேரத்துல வாழ்க்கையவே புரட்டி போடுற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் செய்யக்கூடிய ஆள் தான். கன நேரத்துல நம்மளை காலி செய்யக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருக்கும். ராகு பகவான் நம்மை அடிக்க நினைச்சாருன்னா மெதுவாவெல்லாம் அடிக்க மாட்டார், ஒரே அடிதான். அது மிகப்பெரிய அடியா இடியான்னே நமக்கு புரியாது, அந்த அளவுக்கு தான் அது இருக்கும். அந்த அடியினால் ஏற்படும் வலி வாழ்நாள் முழுவதுமே உங்க மனசுல இருந்துகிட்டு தான் இருக்கும். சில நிமிடங்கள்ல சில மணித்துளிகள்ல ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே சீரழிக்கிற மாதிரி அவர் செய்யக்கூடிய ஒரு குணமுடையவர் தான். நம்மிடம் உள்ள பணத்தை குறுகிய காலத்தில் அவர் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக இழக்கச் செய்து விடுவார். ஏதோ ஒரு வகையில பணத்தை இழந்த பின்பு நீ கத்தினாலும் கதறினாலும் அந்த பணம் போனது போனதுதான், ஒருபோதும் திரும்ப வராது. பொன் பொருள், வீடு வாசல், சொத்து சுகம், வண்டி வாகனம், சந்தோஷம், பெயர் புகழ், பட்டம் பதவி என அனைத்தையுமே நம்மகிட்ட இருந்து புடுங்கிரும், இழக்கச் செய்துவிடும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சரிவை நம்ம சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். எப்படி இப்படி ஒரு அழிவு வந்தது என நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியாது. திரும்பி பார்த்தா ஒண்ணுமே புரியாது. ஏன்னா கொஞ்ச நேரத்திலேயே எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். மிகப்பெரிய மழை பெஞ்சு ஓஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். மிகப்பெரிய இடி இடிச்சு விலகுனா நமக்கு எப்படி ஒரு பயம் இருக்குமோ, அதிர்ச்சி இருக்குமோ, அப்படிதான் அது இருக்கும். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் புரியாது நம்ம எப்படி இப்படி கவுந்து போனோம்னு. பாடுபட்ட சேர்த்த சொத்தும் பாழாய் போயிடும். கையில் வைத்திருந்த காசும் கரைந்து காணாமல் போய்விடும். தேடிக்கொண்ட சொந்தமும் தேடி வந்த சொந்தமும் எங்க ஓடி போகுதுன்னே தெரியாது. தனிமையே வாழ்க்கையாயிரும். கோபுரமாக இருந்த உன் வாழ்க்கை குப்பமேடு மாதிரி தான் சில நேரம் ஆயிரும். வாழ்க்கைய வீணாகி போன பின்னர் வீதிக்கு தான் வர வேண்டியது இருக்கும். புலம்புவதே வேலையாய் போய்விடும். கடன்காரனாகி கண்கலங்கி நிற்பாய். கடன் கட்டியே நொந்து போவாய், வெந்து போவாய். சம்பாதிப்பது என்பதே அரிதுதான், சிரமம்தான். மீறி ஏதேனும் வருமானம் வந்தாலும் அதையும் கடன்காரன் பிடுங்கிக் கொண்டு ஓடிவிடுவான். சொல்வது அறியாது, செய்வது அறியாது, கண்ணீர் மல்க உட்கார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் உனக்கு இருக்கும். சிலருக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடனே அடையாது. கடன்காரன் தேடிக்கொண்டிருப்பான், நீ ஓடி ஒளிந்து கொண்டிருப்பாய். சம்பாதித்து கடன் கட்ட விடாது. சரி, இருக்கும் சொத்தை விற்று கடன் கட்டலாம் என நினைத்தாலும் உன்னிடம் எந்த சொத்தும் இருக்காது.
சொத்து இருந்தாலும் அந்த சொத்தை விற்கவும் விடாது. ஒருவேளை சொத்து விற்றாலும் மிக குறைந்த விலைக்கே விற்க நேரிடும். அதை விற்ற பின்பும் சிலருக்கு முழுமையாக கடன் அடையுமான்னு கேட்டால் அடையாது. அப்பையும் பாதி கடன் இருந்துகிட்டு தான் இருக்கும். சில நேரம் கடனை கட்ட முடியாம பொய்கார நாயி நாம புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். தூக்கங்கிறதே வராது. தூக்கம் வராமல் தூக்கத்தை தேடி அலையிற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். தூக்க மாத்திரை சாப்பிட்டாலும் நீங்கள் தூங்க நினைச்சாலும் தூக்கம் வராது, தவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். மன உளைச்சல் ஏற்பட்டு சில நேரம் மரித்து போகக்கூட நினைப்பாய். தொட்டதெல்லாம் மண்ணாய் போய்விடும், தொட நினைப்பதும் கல்லாய் போய்விடும். எல்லாமே கனிகள் தான் இங்கே. ஆனால் உனக்கு மட்டும் எட்டாத கனியாக தான் இருக்கும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாது. அந்த கூத்துதான் வாழ்க்கை. எதை செய்தாலும் தோல்வி, எப்படி செய்தாலும் தோல்வி. இதுவரை நீ நினைத்தது எதுவும் நடந்திருக்காது. இனி நீ நினைப்பதும் எதுவும் நடக்காது. எங்கும் தடங்கள், எதிலும் தடங்கள். என்னால் எதுவும் செய்ய இயலவில்லையே என புலம்பி தவிப்பாய். சிலருக்கு திருமணம் நடக்காமல் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சிலருக்கு படிப்பில் தடை, சிலருக்கு வேலையில் தடை. சொற்பமான சம்பளம் மட்டுமே கிடைக்கும். வேலை கிடைத்தாலும் ஒரு இடத்தில் சிலருக்கு நிலையான வேலை கிடைக்காது. அடிக்கடி வேலை மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மீண்டும் வேலை போனால் சீக்கிரத்தில் திரும்ப வேலை கிடைக்காது. தினக்கூலி வேலை செய்பவர்களுக்கு கூட சரியான வேலை இருக்காது, சரியான வருமானம் இருக்காது. வருமானம் வந்தாலும் அது பத்தாது. வறுமை வாட்டும், ஊரும் உலகமும் உன்னை தூற்றும், முன்னே விட்டு பின்னே ஏசும். பாம்பும் பன்றியும் நாயும் நரியும் என விலங்குகள் துரத்தும், தாக்க வரும், தீண்ட வரும், திகைத்து போய்விடுவாய். உன் வீட்டில் வளர்க்கும் ஆடும் சாகும், மாடும் சாகும், நாயும் சாகும். விவசாயம் விளையாது, பலன் தராது, பொய்த்து போகும். குலசாமி வீட்டில் இருக்காது. பேயும் பிசாசும் பில்லியும் சூனியமும் ஏவலும் செய்வினையும் வீட்டில் இருந்து கொண்டு உன்னை பாடாய்ப்படுத்தும். யாரோ ஓர் ஏமாற்றுக்காரன், யாரோ ஒரு ஏமாற்றுக்காரி, யாரோ ஓர் மோசடிக்காரன், யாரோ ஒரு மோசடிக்காரி உன்னிடம் ஏதோ ஒரு ஆசை வார்த்தை கூறி பணம் பொருளை மோசடி செய்வார்கள். போன பணமும் பொருளும் போனது போனதுதான், திரும்ப வராது. நீ ஏமாறுவாய் அல்லது ஏமாற்றப்படுவாய். சில நேரம் ஏமாளியாகவும் நீ வாழ்வாய். சில நேரம் நீ ஊருக்கு கோமாளியாக கூட தெரிவாய். நீ யாரிடமாவது கைகட்டி பணமோ பொருளோ வாங்கி இருப்பாய். உன்னால் திருப்பி கொடுக்க முடிந்ததா? சொன்ன சொல்லை காப்பாற்ற முடிந்ததா? நாணயமாக நடக்க முடிந்ததா?
முடியாது, உன்னை விடாது. நாணயமும் கெட்டுப்போகும், நம்பிக்கையும் கெட்டுப்போகும். நீ யாரிடமாவது பணம் பொருளை கொடுத்திருப்பாய். வாங்கியவன் சொன்ன சொல்லை காப்பாற்றி இருக்கவும் மாட்டான். உன்னிடம் நாணயமாக அவன் நடந்திருக்கவும் மாட்டான். உன்னை நாணயமற்றவன் என ஊரும் உலகமும் ஏசும் பேசும். அல்லது நீ பிறரை நாணயமற்றவன் என துரோகி என ஏசுவாய் பேசுவாய். நாடோடி பிழைப்பு பிழைப்பாய், ஊர் ஊராக திரிவாய். நிலை கொண்டு எந்த ஊரிலும், நிலை கொண்டு எந்த வீட்டிலும், நிலை கொண்டு எந்த வேலையிலும் இருக்க மாட்டாய். மாறிக்கொண்டே இருப்பாய். சுத்த விட்ட வாழ்க்கையில நீ சுற்றி கொண்டே இருப்பாய். இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, அதற்கு என்ன பரிகாரம் செய்வது என்பது எதுவுமே புரியாம தான் இப்ப வரைக்கும் நீ அலைஞ்சுக்கிட்டே இருப்ப. கவலையே பட வேணாம். அந்த விஷயத்தை எப்படி தீர்க்கிறது, அதுக்கான பரிகாரங்கள் எப்படி செய்யறது, எப்படி நம்மளுடைய கெட்டுப்போன வாழ்க்கையை சரி செய்யறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவிலையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம், அதுக்குடைய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்றேன். கவனமா இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை கண்கூடா தீர்றதை நீங்க உணர முடியும். இரண்டு பரிகாரங்கள் இருக்கு. அதுல ஒரு பரிகாரம் ராகு திசை முழுவதும் தடங்களுக்குரிய திசை என்பதால் வீட்டில் எந்த காரியம் நடக்காமல் தடைபெற்று நின்றுவிடும். ராகு திசை நடப்பவர்கள் ராகு திசை முழுவதும் ஏதாவது ஒரு காரியம் நடக்கவில்லை என்றாலும், புதிதாக ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றாலும், சொத்து வாங்குற போது, சொத்து விற்கிற போது, வீடு கட்டுற போது, திருமணம் முடிக்கிற போது, குழந்தை பெற முயற்சிக்கும் போது, எந்த ஒரு சுபகாரியம் நடத்தும் போதும், வேலை தேடும் போதும், படிக்கும் போதும், தொழில் தொடங்கும் போதும், தொழில் செய்து கொண்டு இருக்கும் போதும், தொழில் விருத்தியின்மை இல்லாத போதும், எந்த காரியம் செய்யும் போதும், எந்த காரியம் நடக்கவில்லை என்றாலும், எந்த காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் நவகிரகத்தில் உள்ள ராகு பகவானுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 மணிக்குள் ராகு காலத்தில் அல்லது வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில் மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் ராகு காலத்துல ஒரு கருப்பு அல்லது நீல நிற துணியில சிறிதளவு கருப்பு உளுந்து வைத்து அதை ஒரு பொட்டணம் போல கட்டி அதை கார்த்திகை சுட்டி அல்லது அகல் விளக்கு என அழைக்கப்படும் மண் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் விட்டு ஒரு விளக்கேற்றி நீங்கள் நினைக்கும் காரியம் எதுவோ அது தடங்களின்றி சீக்கிரம் நடக்க வேண்டும் என விடாமல் வேண்டிக் கொண்டே அந்த காரியத்தை காரியம் முடிய வரை தொடர்ந்து செய்துகிட்டே வாங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடியே நல்லபடியே கண்டிப்பாக நடக்குங்க. ரெண்டாவது பரிகாரம் என்னன்னா, ஊர் விட்டு ஊர் போய் குடும்பத்தை பிரிஞ்சு நீங்க கொஞ்சம் தனியா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ராகு திசையில குடும்பம் வந்து 4 மூலையில இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ராகு திசை எல்லா விஷயத்தையும் கொடுக்குது. பொண்ணு, பொருள், காசு, பணம், செல்வ, சுகம் எல்லாத்தையுமே கொடுக்குது. அப்படி பிரிஞ்சு இல்லைன்னா நமக்கு எந்த விஷயமுமே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நடக்காத காரியத்தை நடத்த ராகுக்கு விளக்கு போட்டு வேண்டுங்க, நடக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு நீங்க செல்வம் செல்வாக்கிய நிலைக்க யாருக்கு ராகு தசை நடக்குதோ அவங்க கொஞ்சம் வெளியே தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இதை ரெண்டையும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை 100% கண்டிப்பாவே மாறும். இதை அனுபவபூர்வமா வந்து நம்ம உணரலாங்க. அடுத்து ராகு திசையினுடைய பதிவுகள் வரப்போகுது. அந்த பதிவுகளில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கின்றேன். தொடர்ந்து ராகு திசையினுடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டே வாங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.